சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தினகரனை சேர்க்க வேண்டும். எடப்பாடிக்கு கடிதம் அனுப்பிய முக்கிய நபர். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தலைவா. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை மீண்டும் சேர்த்து கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று பலரும் குரல் கொடுத்து வருகிறார்கள். முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் வெளிப்படையாக இதை பேசியதால் அவரும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார் என்பது பழைய கதையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனாலும் இந்த கோரிக்கை அவ்வப்போது எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போது குமரி மாவட்ட அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்வாகிகள் சிலர் கடிதம் எழுதி அனுப்பி வருகிறார்கள். அதில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை கட்சியிலிருந்து மீண்டும் இணைக்காவிட்டால் தங்களது கட்சி பதவியை தாங்களே பறித்துக் கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கிறார்கள். அந்த வரிசையில் புத்தளம் பேரூர் அதிமுக செயலாளர் குமரேசன் அனுப்பி உள்ள கடிதத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் நீக்கத்தை மறுபரிசீலனை செய்து மூவரையும் கட்சியில் இணைக்க வேண்டும். இவர்கள் மூன்று பேரையும் கட்சியில் இணைக்காவிட்டால் தற்போது பேரூர் செயலராக இருக்கும் எனது கட்சி பதவியும் பறித்து விடுங்கள் என கூறியிருக்கிறார். இதேபோல்தான் ஒவ்வொரு தொண்டர்களும் தற்போது இந்த கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் அதிமுகவின் நிலைமை என்ன, எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள்.